கார்த்திக் தீபா சீரியல் மே பன்னிரெண்டு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் கொடுங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்தி கையில் அடிபட்டத்தோடு வராரு. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, சார் இதெல்லாம் என்ன அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா அந்த மேடம் ரம்யா இருக்காங்கல்ல, அவங்கள கொலை பண்ணுறதுக்கு ஒரு ரவுடி வந்துட்டான், அவங்கள காப்பாற்ற போய் தான் கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அந்த பொம்பளை எல்லாருக்கிட்டையுமே வம்பு வளர்த்து வச்சுருக்கா, நாளை பின்ன அவள் ரோட்டுக்கு போனால் கூட எல்லாருமே கண்டிப்பாக அவளை கொலை பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் அவளுக்காக உயிரை கொடுக்குற மாதிரி போய் நிற்கிறதா? உங்களுக்கு ஏதாவது ஆணுச்சுன்னா என்ன பண்ணுறது? பார்த்தீங்களா கையில் எவ்வளோ ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா கையை பார்க்குறாங்க. பார்த்தா அது ஒரு கர்ச்சிப்பு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் இது கையில் கர்ச்சிப்பாக இருக்குது அப்படின்னு. அப்போ தீபாட்ட கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, எப்படி பக்கத்தில் ஒரு அநியாயம் நடக்குதுன்னு தெரிஞ்சும் என்னால் எப்படி கண்டுக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, சரி அதை விடுங்க, கையில் என்ன கர்ச்சிப்பாக இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா இந்த கர்ச்சிஃப் வந்து மேடம் கட்டி விட்டாங்க, எனக்கு வந்து கையில் வந்துட்டு ரொம்ப ரத்தம் வந்துட்டா, அதனால அவங்க ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கட்டிவிட்டாங்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பெட்டில் கொண்டாந்து உட்கார வச்சு கையில் வந்து மருந்து போட்டு விட்டு கட்டு போட்டு விடுறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் இந்த கர்ச்சிப்பை கொண்டு போய் துவைச்சி வைக்கிறேன், நாளைக்கு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு. கார்த்தியும் சரி தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தீபா நேராக பாத்ரூம் போயிட்டு நேராக அந்த கர்ச்சிப்பை துவைச்சி காய வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி சிரிக்கிறாரு தீபாவோட பொசசிவ்னஸை நினச்சி. அதுக்கப்புறமா நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா வீட்டில் கார்த்தியை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா கார்த்தியை பற்றியே நினைக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணது, கார்த்தி வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணது, கார்த்தி வந்து ரம்யாவை காப்பாற்றினது அப்படின்னு எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, நான் ஏன் கார்த்தியை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஒருவேளை கார்த்தியை காதலிக்கிறேனோ அப்படின்னு ரம்யா நினைக்கிறாங்க. நம்ம தீபா கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக் சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு. அப்போ கார்த்திக் கேட்குறாரு, என்னாச்சு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் இன்னைக்கு ஐஸ்வர்யா அண்ணியை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்திக் கேட்குறாரு, என்னாச்சு தீபா, என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் இது மாதிரி ஐஸ்வர்யா அண்ணி ரொம்ப பெரிய பொய் சொல்லிட்டாங்க, அவங்க கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு தானே நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம், அவங்க கர்ப்பமாகவே இல்லை, நம்ம எல்லாரையுமே ஏமாற்றிருக்காங்க, இதனால் அருண் வந்து கோவப்பட்டு ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஏன் தான் இப்படி ஐஸ்வர்யா அண்ணி இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக எல்லாருமே இந்த விஷயத்தை மறந்துடுவாங்க, அப்போ போயிட்டு நீங்கள் ஐஸ்வர்யாவை கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நானும் அதான் தீபா நினச்சேன், பிரச்சனை முடிஞ்சதோட போயிட்டு ஐஸ்வர்யாவை கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் ஏற்கனவே நான் தான் வந்து விரட்டி அடிச்சிட்டேன்னு நினச்சி ஐஸ்வர்யா என் மேலே கோவமாக இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்ததோட அவங்களுக்கு ஏதாவது சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் சரி தீபா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்குக்கு கிளம்புறாரு. அதுக்கப்புறமா நம்ம தீபாவும் அபிராமியையும் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இது மாதிரி காய்கறிகளை மார்க்கெட்டில் வாங்கி சமைக்கிறது ரொம்பவே சூப்பர் இல்லை அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை நமக்குன்னு ஒரு இடம் வாங்கி அதில் நம்ம இயற்கையாகவே காய்கறிகளை வளர வச்சு அதில் சமைச்சு பார்க்கணும் த அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா நானும் அதான் நினச்சேன் அப்படின்னு. அந்த நேரம் அந்த பக்கமாக ஒரு கார் போகுது. அந்த கார் வந்து டக்குன்னு அந்த சேரை வந்து அபிராமி மேலே அடிச்சுட்டு போகுது. இதை பார்த்துட்டு நம்ம தீபா டென்ஷன் ஆகி சேர் அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம போகிறேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கல்லை எடுத்து அந்த மிரரை உடச்சிட்றாங்க. அப்போ கார் டக்குன்னு நிற்கிது. அப்போ ரம்யா தான் அந்த கார் ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. கடுப்பாகி கீழே இறங்குறாங்க. கா கண்ணாடியை பார்த்துட்டு ரொம்ப கோவமாக வராங்க. அப்போ நம்ம தீபா இருங்கத்த வர்றேன், அவளை ரெண்டு கேள்வி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, ஏய் இந்த காரோட விலை என்னன்னு தெரியுமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு உன் பணக்கார திமிரையெல்லாம் எங்கேயோ கொண்டு போய் காமிச்சிக்க, உனக்கு கார் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என் அத்தையும் முக்கியம், இந்த தீபாலாம் சும்மா இருக்க மாட்டா அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, உன் பேர் என்ன சொன்ன அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, என் பேர் தீபா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, உன் ஊர் என்ன அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன என் ஊர் என்னன்னு கேட்டு அடியாட்களை அனுப்ப போறியா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் நான் கேட்கல, உன் ஊர் என்னன்னு தான் கேட்டேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, காஞ்சிபுரம் அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, காஞ்சிபுரம் தீபாவா, ஏன் நான் அம்முடி அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, எந்த அம்மு அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு பாட்டி வீட்டுக்கு நான் அடிக்கடி வந்து விளையாடுவேன்னு சென்னையிலேருந்து வந்து அந்த அம்முடி அப்படின்னு. அப்போ தீபா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அம்மு எப்படி இருக்க, ஏன் இத்தனை நாள் வரல அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா என்னை வந்து ஃபாரினில் படிக்க வச்சுட்டாங்க, நான் அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்தேன், அப்பா பிஸ்னஸ் எல்லாம் என்னை பார்த்துக்க சொன்னார், இப்போ நான் தான் அதை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. தீபாவும் சூப்பர் டி, உன்கிட்ட நிறையா பேசணும் அப்படின்னு. அப்போ ரம்யாவுக்கு டக்குன்னு கால் வருது, ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்றாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, இந்தா என்னுடைய விசிட்டிங் கார்டு, ஈவினிங் வீட்டுக்கு வா, ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னு. தீபாவும் கண்டிப்பாக ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா சொல்கிறாங்க, சரி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ அபிராமி இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அபிராமி கேட்குறாங்க தீபா கிட்ட, யார் தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அவ என்னுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டு த அப்படின்னு. அப்போ அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போக சொன்னா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா போய் பார்த்துட்டு வா, உன் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரம்யா நேராக கம்பெனிக்கு வராங்க. அங்கே வந்துட்டு கார்த்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ கார்த்தியவே ரம்யா சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை மணிகண்டன் பார்க்குறாரு. ரம்யா கார்த்தியை சைட் அடிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து போக, அப்போ மணிகண்டன் நேராக கார்த்திகிட்ட வந்துட்டு, உன்னைய என்னை மட்டும் மேடம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, வேலை பார்க்குறான்னு என்னன்னு பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, எனக்கு பார்வைக்கு அர்த்தம் தெரியாதா அப்படின்னு. அப்புறமா ரம்யா நேராக போயிட்டு மேனேஜர்கிட்ட, இங்கே பாரு மேனேஜர், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபாரின்லேருந்து ரெண்டு கிளைண்ட்ஸ் வருவாங்க, அவங்கள வந்து வரவேற்று பேசி வைங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. மேனேஜரும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. ரம்யா நேராக ஒர்க்குக்கு போகிறாங்க. அப்போ இன்னொரு பக்கம் ஃபாரின் கிளைண்ட்ஸ் ரெண்டு பேருமே வராங்க. அப்போ மேனேஜர் தான் வரவேற்கிறாரு. அப்போ ரெண்டு பேருமே வந்துட்டு மணிக்கிட்ட கொஷின் கேட்குறாங்க. மணிகண்டனுக்கு ஆன்சர் பண்ண தெரியல. அப்போ கார்த்தி வந்துட்டு செமையாக ஆன்சர் பண்ணுறாரு. அந்த நேரம் ரம்யா அந்த இடத்துக்கு வராங்க. ரம்யா வந்துட்டு கார்த்தி செமையாக ஆன்சர் பண்ணுறதை பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இதையும் மணிகண்டன் நோட் பண்ணுறாரு. ரெண்டு ஃபாரின் கிளைண்ட் கிட்டேயும் நம்ம கார்த்தி பேசினதை ரம்யா ரசிக்கிறாங்க. அப்புறமா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸ் கிட்டே என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்கணுமோ எல்லாத்தையும் கேட்குறாங்க ரம்யா. அவங்க எல்லோரும் போனதோட நம்ம ரம்யா மறுபடியும் கார்த்தியை சைட் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரம்யா அந்த இடத்துலேருந்து போனதோட மணிகண்டன் சொல்கிறாரு, எனக்கு என்னமோ மேடத்துக்கு உன் மேலே க்ரஷ்ஷாக இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஏன் இப்படி தேவையில்லாமல் பேசுகிறீங்க, மேடம் வந்து நான் வேலை பார்க்குறேன்னா என்னென்னு பார்த்துருப்பாங்க, அதை போய் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, நீ தான் அப்படி சொல்கிற, ஆனால் எனக்கு அப்படி தோணவே இல்லை, ஏன்னா மேடம் அப்படி தான் உன்னைய பார்க்குறாங்க அப்படின்னு. அதோட இன்னைக்கான எபிசோட செம இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.